இப்போ நம்ம வேர்க்கடியில் தான் நீர் கொடுக்குறோம்.
ம்.
இடைப்பட்ட இதுக்கு நீர் வேர் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
நாம் என்றைக்குமே அடியில் சில்லி வேரில் நீர் கொடுத்தா எந்த யூஸுமே இல்லைங்க. மரம் பெருசாக பெருசாக
ம் ம் ம்
இப்போ நம்ம பழதானி பேர் விதைச்சிருக்கு இல்லைங்களா, மேபி புரட்டாசி மாதத்தில் மழை வரல, புரட்டாசி ஐப்பசியில் நம்மளை மழை ஏமாற்றுது அப்படின்னா ஒரு 2 தண்ணி இதில்.
ம் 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 ம்
ஆமாம், இது வந்து 4 அடி பிளான் பண்ணியிருக்கிறேங்க.
ம்
4 அடிக்கு மேலே 5 அடி 6 அடி கூட போட்டு பார்த்துட்டுங்க.
ம் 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 அதுதான் கேட்குறேன்.
தண்ணி ஓடும் போது ஆடுங்க. ஆமாம், தண்ணி ஓடும் போது ப்ரெஷராக ஓடும் போது.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நம்ம தொடர்ந்து உங்களுடைய பதிவு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பலதானிய விதைப்பு, பலாமரம், அது பட்டனுக்காக அதாவது கறிக்காக ஆடு வளர்ப்பு போன்ற 3 பதிவுகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த பதிவில் இந்த பலாமரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஆமாங்க.
அதை பற்றி பார்த்தலாங்க.
சரி
உங்களுடைய அறிமுகம் வந்து நம்ம தொடர்ந்து போட்டுருந்ததில்ல. இந்த பதிவில் உங்களுடைய அறிமுகம் தேவையில்லை.
சரி
பார்க்குறவங்க இதுக்கு முந்தான பதிவில் உங்களுடைய அறிமுகம் இருக்கும், பார்த்துக்கலாம். டேரெக்டாக நம்ம பதிவுக்கு போயிடலாம்னு.
சரி சரி.
இப்போ எத்தனை ஏக்கரில் பலாமரம் இருக்குங்கண்ணே?
இது 3.5 ஏக்கரால் இருக்குங்க.
3 ஏக்கரில் இருக்குது.
ஆமாங்க,
மொத்தம் 200 மரம் இருக்கிறதான்னு சொல்லிட்டு போன பதிவில் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
இந்த 3 ஏக்கரில் 200 மரம் வந்து பலா மரம் இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது நீர் மேலாண்மை எப்படி இருக்குது, எப்படி தண்ணி பாய்ச்சணும், என்ன பயன்படுத்தி அப்படி சொல்லிடுங்க.
இது முழுக்க முழுக்க இரிகேஷன் தாங்க.
சரிங்க.
இது நம்ம தெளிப்பு நீர் பாசனம் பயன்படுத்திட்டு இருக்கிறோங்க நம்ம.
ம் ம் சரிங்க.
இது ஆரம்பத்தில் இப்போ கன்று வச்சு ஒரு 5 வருடங்கள் சொட்டு நீர் பாசனம் தாங்க பயன்படுத்தியிருந்தோம்.
ஆஹா.
மரத்துக்கு மரத்துக்கு ட்ரிப் சிஸ்டம் போட்டுங்க பாய்ச்சி இது பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம.
ம். சரிங்க.
மரம் பெருசாக பெருசாகங்க வேறு எல்லா பக்கம் போகுது இல்லைங்களா.
ம்
இப்போ நம்ம 20 அடிக்கு பிளான் பண்ணுறோங்க.
ம் ம். சரிங்க.
இப்போ நம்ம வேர்க்கடியில் தான் நீர் கொடுக்குறோம்.
ம்.
இடைப்பட்ட இதுக்கு நீர் வேர் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
நாம் என்றைக்குமே அடியில் சில்லி வேரில் நீர் கொடுத்தா எந்த யூஸுமே இல்லைங்க. மரம் பெருசாக பெருசாக இடைப்பட்ட பகுதியில் நீங்கள் நீர் வேரெல்லாம் இருக்கும்போது அங்கே கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்.
ம் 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 ம்
ஆக தான் நம்ம ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் யூஸ் பண்ணுங்க நம்ம.
ம் ம்.
இது ஆக்சுவலாக அந்த ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் 2 in 1 மெத்தடுங்க.
சரிங்க.
இப்போ சப்லைன்லேருந்து இங்கே ஒரு சப்லைன் எடுப்புங்க.
ம் ம் ம்.
மரத்துக்கு மரத்துக்கு சப்லைன் பைப்பு எடுத்துங்க.
ஆ.
இங்கே வாங்க கேட்டவாங்க.
ம்.
இந்த மாதிரி மரத்துக்கு டேப் சிஸ்டம் போட்டுருவோங்க.
ஆ.
இது டேப்பு வந்து பெர் ஹவருக்கு 350 லிட்டரு டிஸ்சார்ஜ் ஆகுங்க.
ம் ம்.
இது 16 ஆகுங்க.
ஓகே. இங்கே அதாவது என்னென்னா இங்கே மரத்தை சுற்றி ஒரு குழி போட்டிருக்கலாட்டு.
வட்டங்க வட்டங்க.
ஆ, வட்டம் போட்டு.
இதெல்லாம் இப்போ களையாக இருக்கிறதுனால அங்கே காடு ஓட்டினதுக்கப்புறம் நீட்டாக வட்டம் கட்டிங்க.
ம்
ரொம்ப ட்ரை தண்ணி கம்மியாக இருக்குது கிணத்துல அப்படின்னா இந்த வட்டத்துக்கு மட்டும் தண்ணி விட்ருவோங்க.
ம் ம் ம்
மறுபடியும் நல்லா ஈரமாக இருக்குது கிணத்துல தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாம் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் யூஸ் பண்ணுவோங்க.
ம் ம் ம். ஸோ 2 in 1 method இல்லைங்களா?
ஆமாங்க, இதே இல்லை சப்லைன் இல்லைங்க, நம்ம ஸ்ப்ரிங்க்லர் யூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம.
ஆ. ம் ம்.
இப்போ இது விதைச்சி இதெல்லாம் கொடி ஏறி இருக்குதுங்க.
ஆமாம், பலதானி நம்ம ஏற்கனவே பதிவு பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாங்க.
ஆஹா.
இது ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டங்க.
ஆஹா.
இது என்னென்னா இந்த சைடு 20 அடிங்க, சுற்று வட்டாரத்தில் 20 20 20 20 அப்படி அடிக்குங்க.
ம். ஆஹா.
இப்போ அந்த ஸ்ப்ரிங்க்லருக்கும் இந்த ஸ்ப்ரிங்க்லரும் இது இந்த தண்ணி அங்கே போகும், அந்த தண்ணி இங்கே போகுங்க.
ம். ஓகே. ஆஹா.
ஸோ இப்போ வந்து காடு ஃபுல்லாகவே இது நனைஞ்சிருங்க.
ம் ம்.
எவ்வளோ தூரம் காடு ஃபுல்லாக ஈரமாகுதோ செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க.
ம். ம் ம்.
செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ இது இது நம்ம அதிகமான நீர் கிணத்துல இருக்கும்போது இதை யூஸ் பண்ணுவோங்க.
ம்.
நீர் பற்றாக்குறை டைமில் நம்ம டேப் சிஸ்டம் ரெகுலராக மரத்துக்கு மரத்துக்கு போடுறது யூஸ் பண்ணுவோங்க.
ம் ம்.
ஒரு 5 HP motor அப்படின்னா இது ஒரு 35 கன்று யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. 35 கன்று. ஆ.
ஆமாம், 35 கன்று யூஸ் பண்ணோம்னா ஒரு 35 சென்ட் டு 40 சென்ட் இது கவர் ஆகுங்க.
ம் ம்.
40 சென்ட் கவர் ஆச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேட் வால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 1/2 an hour நீங்கள் இதை தண்ணி பாய்ச்சிங்கன்னா போதுங்க, காடு பூரா நீட்டாக நனைஞ்சிருங்க.
ம். ம். ம்.
நாளைக்கு இதுலேயே ஒரு ஃபூட்ரு ஒரு சோளம் விதைக்கிறீங்க, இல்லை இது மாதிரி இப்போ நம்ம பழதானி பேர் விதைச்சிருக்கு இல்லைங்களா, மேபி புரட்டாசி மாதத்தில் மழை வரல, புரட்டாசி ஐப்பசியில் நம்மளை மழை ஏமாற்றுது அப்படின்னா ஒரு 2 தண்ணி இதில் கட்டிட்டிங்கன்னா போதும்.
ம். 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 ம்.
ஸ்ப்ரிங்க்லரில் கட்டிட்டிங்கன்னா
ம்.
அழகாக நம்ம பழதானி பயிர் வந்துருங்க.
ம். ம்.
அழகாக மடக்கி உழுதுடலாம்.
ம்.
இப்போ இது எந்தெந்த பயிருக்கு யூஸ் பண்ணலாம்னா தோப்பு இருக்கிற எல்லா பயிருக்குமே இது யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க.
சில பேர் பழதானி விதைப்பாங்க, சில பேர் மாட்டுக்கு தீவனத்தட்டு இது மாதிரிலாம் விதைப்பாங்க. அதுக்கு இந்த சிஸ்டம் நல்லா இருக்குங்க.
சரி, இந்த பழுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுக்கலாமா? ஃபார் எக்ஸாம்பிள் தீவன பயிராக மாடுகள் தீவன பயிரெல்லாம் இருக்கும்போது ரொம்ப ஹைட்டாக போகிற பயிரெல்லாம் சூப்பர் பயிரெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி போகும்.
சரிங்க. இல்லை, ஆமாம், அது பெருசாக வருங்க. இது ஆக்சுவலாக விங்லர் சிஸ்டங்க.
ம் ம்.
இது எப்படின்னாங்க, இதில் பட்டு மேலே தான் வருங்க, இப்படி தான் வருங்க.
ம். ம். ஓ, கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதில் தண்ணி வந்துங்க, இதில் வந்து இதில் பட்டு மேலே தான் எழுந்திரிக்குங்க, மேலே தான் எழுந்திரிக்கும்.
ஆ. ம் ம். ம் ம். ஆஹா. நல்லா இருக்கு. ஆ ஆ.
ஆமாங்க. இது என்னன்னாங்க, இந்த பைப்பை சுற்றி இந்தாண்ட ஒரு அடி, இந்தாண்ட ஒரு அடி எந்த ஃபோட்டோகிராஃபும் இல்லாத மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா இதுக்கும் கவர் ஆகிக்குங்க.
ம். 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 ஓகே ஓகே, சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாங்க, ஆமாம்.
ஆ.
இது வந்து 4 அடி பிளான் பண்ணியிருக்கிறேங்க.
ம்.
4 அடிக்கு மேலே 5 அடி 6 அடி கூட போட்டு பார்த்துட்டுங்க.
ம் ம்.
தண்ணி ஓடும் போது ஆடுங்க.
ம். அதுதான் கேட்குறேன். ஆ.
ஆமாம், தண்ணி ஓடும் போது ப்ரெஷராக ஓடும் போது, ஏன்னா 40 கண்ணில் நம்ம 5 HP motor பாய்க்கிறோங்க.
ஆ.
இதை ஆட்டம் காமிக்குதுங்க.
ம்.
இதை ஆடாமல் அழகாக அப்படி நின்று ஸ்டாண்டாக ஓடும் அப்படின்னா அது 3 அடி டு 4 அடி ஹைட்டில் வச்சுட்டிங்கன்னா தான் ஸ்டாண்டர்டாக எந்த இதுவும் இல்லாமல் ஓடுங்க இது.
சரிங்க. இப்போது ஆடுதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு சப்போர்ட்டாக ஒரு குச்சி, அதாவது ஒரு ஏதாவது கை வச்சு கட்டி இது சப்போர்ட் பண்ண முடியுமா?
ஆமாங்க. இல்லைங்க, இது வந்துங்க
ம்.
இது இப்போ நம்ம ஒவ்வொரு கிட்டத்தட்ட நான் இதில் கிட்டத்தட்ட ஒரு 300-400 கன்று இது யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
ம் ம்.
300-400 குச்சி வச்சு அது கட்டி ஆடுதா இல்லையான்னு பார்க்குறது எனக்கு ரொம்ப சிரமங்க.
ம் ம்.
சின்ன காடு ஒரு 30 ஒரு ஏக்கரா கொடுக்குறவங்க அது மாதிரி சப்போர்ட் பண்ணி பண்ணலாங்க.
ம் ம்.
இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 10 அடி தீவனத்தட்டு போனாலுமே அழகாக தாண்டி பாய்ங்க இது.
ம். தாண்டி பாயும்.
ஏன்னா அது இப்படி உயரமாக தான் போகுங்க.
ம் ம்.
ஸ்ப்ரிங்க்லர் இப்போ பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் இருக்குங்க, அது இப்படி பரவடையாக தான் பாய்ங்க.
ம். ம்.
இது நல்லா மேலே போய் பாய்ங்க.
இது நார்மலாக நம்ம போர் மோட்டருக்கு பயன்படுத்தி நம்ம தோட்டம் சின்ன சின்ன தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாமா? போர் மோட்டர் டேரெக்டாக அதுக்கா?
இல்லைங்க, இது வந்து ஒரு ஹெச்பிக்கு 5 கன்றுங்க.
ம். ம்.
ஒரு 6 7 கன்று 7 கன்று பாய்ச்சிக்கலாம். ஒரு HP motor ஓடுது அப்படின்னா, ஆமாம், ஒரு 7 கன்று பாய்க்கலாம்.
1 HP மோட்டருக்கு. ஆ. ம்.
அதுதான் கால்குலேஷன். இது 5 ஹெச்பிக்கு அப்படின்னா 30 கன்று 35 கன்று இதில் பாய்க்கலாங்க.
ம். ம். பாய்க்கலாம்.
ஆமாங்க.
ஆஹ. நல்லா.
இப்போ நம்ம ஒரு ஆஃப் ஹெச்பி மோட்ரு வச்சுருப்பாங்க.
ம்.
சில ஒரு தோட்டம், வீட்டு தோட்டம் இருக்கும்.
ம்.
ஒரு ஆஃப் ஹெச்பி மோட்டர் நம்ம கிணத்துக்கு தண்ணி ஏற்றுறதுக்கு பயன்படுறாங்கன்னா இது ஒரு கன்று யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
ஒரு கன்று யூஸ் பண்ணால் 20 அடி, 20 இந்தாண்டு 20 40 அடி கவர் ஆகும்.
ம்.
இப்போ ஒரு கன்று வந்து கிழக்கு மேற்கில் 40 அடி, தெற்க வடக்கில் 40 அடி இது கவர் ஆகும்.
ம். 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 எனக்கு இதெல்லாம் பார்க்குறது ஆசையாக இருக்குது, நம்ம வீட்டில் பண்ணலாமான்னு சொல்லிட்டு.
சரிங்க.
ஆனால் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுட்டு போயிட்டு ஒவ்வொரு விஷயத்தை வீட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இவனுக்கு வேறு வேலை இல்லைடான்னு சொல்கிறாரு. எங்கள் அம்மா திட்ட திட்ட திட்டுறாங்க.
இல்லைங்க, அது அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இது என்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணதுங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இதுக்கு நம்ம எக்கனாமிக்கலாக நம்ம இதுக்கு செலவு பண்ணுற பணம் ரொம்ப ஜாஸ்திங்க. இப்போ காடு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு இந்த மாதிரி பண்ணுறது நமக்கு பார்க்குறவங்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கனவு திட்டம் மாதிரி இருக்குங்க. பட் ஆனால் எக்ஸ்பெண்டிச்சர் கொஞ்சம் ஜாஸ்தியாகுங்க.
ஆமாம். ம். ம்.
ஒன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
ம். ம். ஆக்சுவலி இந்த மெத்தடு இப்போ தான் நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி.
சரி, பண்ணலாங்க.
அப்படி இப்படி அதை அடித்து இப்படி இப்படி வருது இல்லைங்களா தண்ணி?
ஆமாங்க, இதில் சென்டரில் அடித்து தண்ணி பிரிஞ்சிருங்க.
ஆ.
எல்லாமே இந்த பாருங்கள், மேலே மேலே நோக்கி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே மேலே பிரிஞ்சிருங்க.
ம். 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 ம்.
இது ஸ்ப்ரிங்க்லர், இது விங்க்லர் அப்படிங்க. நீங்கள் ஆன்லைனில் விங்க்லர்னு போட்டிங்கனாவே இதில் இந்த பீஸ் வருங்க.
ம்.
இது ஆஃப் இன்ச்சு த்ரெட்டு, 3/4 இன்ச்சு த்ரெட்டுன்னு இருக்குங்க.
ம். ம். ம்.
அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன வசதி, இது ஆஃப் இன்ச்சு பைப்புங்க.
ஆ சரிங்க.
கீழே போகிறது 1.25 பைப்புங்க.
ஓகே.
1.25 ஆஃப் ரெடியூஸ் பண்ணி இதை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக பாயுங்க.
ம். கீழே வந்து 1.25 பழுப்பு தண்ணி போகிற பழுப்புங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம்.
அதை தாண்டி இது மேலே கொடுக்குறது பழுப்பு ஆஃப் இன்ச்சு பழுப்பு.
காடு ஓரத்தில் 2 இன்ச்சு சப்ளைனுங்க.
ம்.
அதுலேருந்து 1.25 ஒரு சப்ளைனை பிரித்து இதில் இந்த ஆஃப் இன்ச்சு பிரித்து இது பண்ணுவோங்க.
ம்.
இது ஆமாங்க,
ஓகே, மொத்தம் 3 பழுப்பு பிரியுது. ஸோ பெரிய, அதாவது டைரக்ட் கனெக்ஷன் வந்து எத்தனை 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 இன்ச்சு பழுப்புங்க?
ஆமாங்க. டைரக்ட் கனெக்ஷனு வந்து 2.5 இன்ச்சு பைப்புங்க.
அதாவது மோட்டருக்கும்.
அதுலேருந்து ஆமாம், மோட்ரு வர மெயின் லைன் 2.5 இன்ச்சுங்க.
ம்.
அதுலேருந்து 2 இன்ச்சு காட்டு காட்டுக்கு பிரிப்போம்.
ம்.
அதுலேருந்து 1.25 பிரித்து அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு பிரித்து இதை பண்ணுவோங்க.
அடேங்கப்பா. ஆ ஆ.
மேபி எனக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்குது, இது எனக்கு தேவைன்னா இதில் ஒரு கேட் வால் கீழே இருக்குங்க.
ஆ ஆ ஆ.
அதை கேட் வால் மூடிட்டோம் அப்படின்னா இது பாயாதுங்க.
ம்.
மரத்துக்கு டேப் சிஸ்டம் அது பாஞ்சிக்குங்க. 2 இன் 1 தாங்க.
சூப்பர் சூப்பருங்க.
நம்ம தண்ணி அதிகமாக தான் அது யூஸ் பண்ணுறோம்.
ஆ. ம்.
ஏதாவது நமக்கு தண்ணி இது மாதிரி ஃபோட்டோ இந்த மாதிரி பழதானி விரைச்சிருக்கிறோம்னா இது யூஸ் பண்ணுவோம்.
ம்.
இல்லைன்னா இது கேட் வால் மூட்டை அந்த டேப்பு திறந்துட்டோம்னா மரத்துக்கு மரத்துக்கு பாஞ்சிக்குங்க. தண்ணி கம்மியாக இருக்கிற டைமில் அது பாஞ்சிக்குங்க.
சரி. இது இந்த கடலக்காய் மலாட்டா அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம், மணிலா அப்படின்ற மாதிரி இப்போ பல அந்த அதுக்கு மட்டும் இதுதான் பேருன்னு சொல்ல போகிறேன்.
தாராளமாக பண்ணலாங்க இது. ஆமாங்க.
எல்லா ஏரியாவுக்கும் இதுதான் பேர் இருக்குது.
சரிங்க, சரிங்க.
மல்லாட்டைக்கு வந்து இது பயன்படுத்தலாம், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குங்க இது.
ஆ ஆ. நான் சும்மா ஒரு பயிருக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்.
ஆமாங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து 10 அடி ஒரு தீவனத்தட்டுக்கு இது யூஸ் பண்ணலாங்க. இதில் என்னென்னா தீவனத்தட்டுனா இதுலேருந்து ஒரு 2 அடி கேப்பில் தீவனத்தட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ம். ம். மல்லாட்டைக்கு அந்த பிரச்சனை இல்லை, கீழே தான் இருக்கும்.
ஆமாங்க, கீழே தான் இருக்குங்க.
ம். ம்.
நீங்கள் மல்லாட்டம் மட்டும் இல்லைங்க, உளுந்துக்கு பயன்படலாம்.
ம். ம்.
பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு, நரிப்பயிறு, இந்த மாதிரி எந்தெந்த பயிர் எல்லாமே கம்மி ஹைட்டில் இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். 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 சரிங்க. இப்போது பழுப்பு நம்ம போடுறோம், எல்லா இடத்துக்கும் இப்போ கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ இந்த தோட்டத்தில் வந்து நான் வந்து மல்லாட்டை போட்டுட்டேன்.
ஆமாங்க. சரிங்க.
கீழே வந்து நம்ம ஆல்மோஸ்ட் இது 1.5 இன்ச் பழுப்பு தான் கொடுக்குறதா சொல்லி 1.25 பழுப்பு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்க.
இங்கே 1.25 பைப்புங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நம்ம இப்போ அந்த பழுப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து ஆழத்தில் போடணும்? ஆழத்தில் போடலாமா இல்லை மேலே போட்டுக்கலாமா? மறுபடியும் எடுத்து ரீயூஸ் பண்ணிக்கலாமா?
சரிங்க. நம்ம ஒரு காட்டில் 5 கலப்பை வச்சு ஓட்டணும்னா கூட 1.5 அடிக்கு கீழே எந்த கலப்பையுமே போகிறதுக்கு இது இல்லைங்க.
சரிங்க.
நீங்கள் ஒரு 1.5 அடி ஆழத்தில் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் எந்த கலப்பை வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் குறைந்தபட்சம் 1.5 அடி ஆழத்தில் அந்த பைப்பு போட்டுட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் தோப்பில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது ரொட்டோவேட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இல்லை நல்லா கொஞ்சம் உழுவணும் இது பண்ணணும்னா 5 கலப்பை யூஸ் பண்ணுவோம்.
ம்
5 கலப்பை யூஸ் பண்ணால் கூட 1.5 அடி ஆழத்துக்கு கீழே உழவு போகாதுங்க.
ம் ம்
அதனால் தாராளமாக நீங்கள் இதை பிளான் பண்ணலாம்.
ம் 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 சூப்பருங்கண்ணா.
1.5 அடி ஆழத்தில் பிளான் பண்ணுங்க.
எல்லாமே வேல்யூபிள் தகவல் தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
இல்லைங்க, நான் இந்த இது ஓரியன்டான கம்பெனியில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டுக்கிறேங்க. அதனால தான் இந்த டேட்டில் சொல்ல முடியுது.
ஆ சூப்பருங்கண்ணா. ஆஹா. சரி, இப்போது நீங்கள் இதை பண்ணி கொடுக்குறதுனா எல்லா யாருக்கும் இப்போ பண்ணி கொடுக்க முடியுமா இல்லை?
இல்லைங்க, நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு நம்ம கம்பெனிஸுக்கெல்லாம் ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கிறாங்க.
Okay okay.
ஏதாவது இது மாதிரி தேவைன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எந்த ஊர்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு லிங்க் பண்ணி விட்றேன். நீங்கள் அந்த ரெப்ரஸன்டேட்டிவ் மூலிமா பண்ணிக்கோங்க.
சரி, கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே பண்ணிடலாமா?
ஆ, பண்ணிடுங்க சார்.
கான்டாக்ட் நம்பர் போட்டுடலாமா?
தாராளமாக பண்ணுங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. இந்த பதிவில் நம்ம போதுமான தகவல் பார்த்துருக்கோம். வேறு ஏதாவது பார்க்காம விட்டுட்டோமா இந்த இப்போ நம்ம இந்த பார்த்த டாப்பிக்கில்?
சரி, எதுவும் இல்லைங்க. நம்ம எதாவது இருந்தால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஒரு வரிசையாக பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
அடுத்த பதிவில் நம்ம மாட்டு பதிவில் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றிங்க.